Hello friends, praise Lord. I'm Reverend Sarah. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்பத்திற்குள்ளாக, குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஒரு நல்ல ஒரு டாபிக்கோடு நம்ம பேச போகிறோம். அதற்காக நம்ம ஜெபிக்கவும் போகிறோம். முக்கியமாக இந்த நாளிலே பிரிவினை என்ற டிவிஷன், செப்பரேஷன், ஸோ இந்த ஒரு டாபிக் உள்ளாக நம்ம போய் பார்க்கலாம். பிரிவினை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குடும்பத்துக்குள்ள, ஆலயங்களுக்குள்ள, ஆஹ் வேலை செய்கிற இடங்களில, ஆஹ் இப்படி பல இடங்களில பிரிவினை இருக்கிறது. அஹ் பிரிவினை எதனால வருகிறது? நம்பர் ஒன் ஈகோ. அப்புறம் நீயா நானா, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ பெரியவளா நான் பெரியவளா, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. அஹ் ஆலயத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஜாதி பிரச்சனைகள் இருக்கும், ஜாதியால பிரிவினை. அஹ் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் அந்த அந்த நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், நான் தான் ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கணும், நான் தான் முன்னாடி வரணும், நான் தான் பாஸ்டருக்கு ஃபேவரட்டு, நான் தான் இதை செய்வேன் அப்படின்னு என்ற பிரிவினைகள், பல பிரிவினைகள் அஹ் மத்தியில கண்டிப்பா நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல பயங்கரமான பிரிவினைகள் இருக்கும். ஆஹ் கணவன் மனைவிக்குள்ளாக பிரிவினை, அஹ் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குள்ளாக பிரிவினை, சொந்த பந்தங்களுக்குள்ளாக பிரிவினை, இந்த மாதிரி நிறைய பிரிவினைகளுக்குள்ளாக நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா பிரிவினையை ஆஹ் பிரிவினை யார் மூலமா உண்டாகுது? நம்பர் ஒன், நம்மளுடைய நம்ம மூலமாக உண்டாகும். யார் பிரிவினைக்கு காரணமா இருக்கிறாங்க அவங்க மூலமாக உண்டாகும். மூணாவது ஆள் மூலமாகவும் உண்டாகும் பிரிவினைகள். அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்படிப்பட்ட பிரிவினைகள் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இது எந்த அளவுக்கு ஒரு மனிதனை பாதிக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை பாதிக்கிறது. பிரிவினைனால நிறைய பேர் பேசாம இருக்கிறாங்க, பேச மாட்டாங்க. ஆலயத்துக்கு வருவாங்க, பேச மாட்டாங்க. ரெண்டு குரூப்பா இருப்பாங்க, அஹ் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையே இருக்காது, பிரிவினை. இவங்களுக்கு நடுவுல இன்னொருத்தர் இருப்பாங்க, இங்க இருக்கிற மெசேஜை அங்க கொடுப்பாங்க, அங்க இருக்கிற செய்தியை இங்க வந்து கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட பிரிவினைகளை உண்டாக்குவாங்க. ஆஹ் குடும்பத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை இருக்கும். ஆஹ் அவங்க பாத்தீங்கன்னாக்கா பேச மாட்டாங்க, ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்களா பேச மாட்டாங்க. ஈகோ இருக்கும் அவங்களுக்குள்ள. நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அந்த மாதிரி எண்ணங்கள், நான் பெரிய வேலையில இருக்கிறேன் அப்படிப்பட்ட எண்ணங்கள், அந்த மாதிரி பொறாமைகள், போட்டிகள் கணவன் மனைவிக்குள்ள. எங்க வீட்டுல நிறைய சொத்து நான் கொண்டு வந்திருக்கிறேன், உங்க வீட்டுல இருந்து நீ என்ன கொண்டு வந்த, இப்படிப்பட்ட கேள்விகள், இதனால பிரிவினைகள். எல்லா பிரிவினைக்கும் ஒரு குணம் ஒண்ணு இருக்குது, ஈகோ. இந்த ஈகோவை பார்த்தீங்கன்னா, ஈகோவை விட்டு கொடுத்தாலே பிரிவினையெல்லாம் காணா காணா போயிடும், காலி ஆயிடும். பிரிவினைக்கு அங்க இடமே இருக்காது. ஈகோ தான் ஒரு பெரிய சுவராக ரெண்டு பேருக்கு நடுவுல நின்றுட்டு இருக்கும். பிள்ளைகளுக்கு மத்தியில ஒரு பிரிவினைகள். இதற்கு நடுவுல நிறைய பேர் இருப்பாங்க. யாருனாக்கா இந்த அவங்களெல்லாம் நம்மளுடைய பாஷையில சொன்னா கோல்முட்டி நாதர்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு வைப்பாங்க.
உங்க குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி நல்லா இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வந்து எதையாவது ஒண்ணு போட்டு ஏதாவது ஒரு விஷயத்த வாங்கி எதையாவது ஒரு கலகம் பண்ணி போயிடுவாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கும் நடுவுல அவங்க நம்மெல்லாம் நல்லா பேசுறோம்னாக்கா அவங்களுக்கு பொறாமை ஆயிடும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா கவனிங்க, பொறாமை ஆயிடும். ஆனா நம்ம கிட்ட அவங்க நல்லா பேசிப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க, நம்ம கிட்ட நல்லா பேசிப்பாங்க, நம்மளை பத்தி நம்மளை பத்தி போய் பின்னாடி பேசுவாங்க, பயங்கரமா பேசுவாங்க. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல ஒரு வசனம் இருக்குது, அபத்தம் பேசும் பொய் சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணும். எப்படி இருக்குது பாருங்க, அபத்தம் பேசும் பொய் சாட்சி. அவங்களுக்கெல்லாம் நிம்மதியே இருக்காது, ஒரு நிம்மதியான வாழ்க்கையே இருக்காது. அவங்க கலகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எதையாவது வந்து ஒரு கலகம் பண்ணணும். இன்னும் கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா தப்பான உறவுகள் அது அவங்கள பிரிவினையை உண்டாக்கும். கண்டிப்பா கள்ள காதலோ அல்லது கள்ள திருமணங்களோ கண்டிப்பா வேதத்துக்கு விரோதமானது. சோ இந்த மாதிரி ஒரு தப்பான நடவடிக்கையில இருந்துட்டு வாழ்க்கையில இருந்துட்டு அஹ் கணவனுக்கோ மனைவிக்கோ துரோகம் செஞ்சுக்கிட்டு அஹ் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் வாழவே முடியாது, நிம்மதியே இருக்காது. துரோகம் செய்யும் போது எப்படி நிம்மதி இருக்கும், கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதனால கொஞ்சம் நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். சொந்த பந்தங்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் பிள்ளைகளை பத்தி தப்பா சொல்லி கொடுப்பாங்க பேரண்ட்ஸ் கிட்ட. பேரண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ பேரண்ட்ஸை பத்தி பிள்ளைங்க கிட்ட தப்பா சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே நடக்கும். ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நல்லா இருந்துக்கணும்னே நினைப்பாங்க. நம்ம நம்ம கூடவே இருக்கணும், நம்ம செய்தியெல்லாம் வாங்கிக்கணும், நம்ம கிட்டயும் நல்லா பேசுவாங்க, அவங்க கிட்டயும் நல்லா பேசிப்பாங்க, பிள்ளைங்க கிட்டயும் நல்லா பேசிப்பாங்க, ஆஹ் எல்லார்ட்டையும் நல்லா பேசிப்பாங்க. ஆனா இவங்க எல்லாம் மேட்டரை வாங்கி கொண்டு போயிட்டு ஆஹ் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க, அந்த கலகத்துக்கு ஏத்த மாதிரி அந்த கலகத்தை உண்டாக்குறதுக்கு அவங்க பிளான் பண்ணுவாங்க. வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். புறங்கூறி திரிகிறவன், புற அவங்களுக்கு பேரே புறங்கூறி திரிகிறவர்கள். தயவு செய்து குடும்பங்கள் எச்சரிக்கையா இருங்கள். உங்க வீட்டுக்கு சொந்த பந்தம் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, போன் மூலமா வருவோம் பிரிவினைகள். போன் போன் பண்ணி பேசுவாங்க, என்ன எப்படி இருக்கிறாங்க, எதை சொன்னாங்க, ஏது கேட்டாங்க, அப்படியா நம்ம சொன்ன வார்த்தையெல்லாம் அப்படியே அங்க நெகட்டிவா சொல்லிடுவாங்க, அப்படியே தப்பா சொல்லிடுவாங்க. அங்க வாங்கிக்கிற எல்லா வார்த்தையும் இங்க தப்பா சொல்லுவாங்க. இதனாலதான் பிரிவினைகளை நிறைய நிறைய பிரிவினைகள் உண்டாகிறதுக்கு எண்பது சதவீதம் பிரிவினைகள் உண்டாகிறதுக்கு காரணமே மூணாவது ஆள். முக்கியமா கணவன் மனைவி ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள மூணாவது ஆளை சேர்க்காதீங்க, உங்க குடும்பத்துக்குள்ள மூணாவது ஆளை சேர்க்காதீங்க. சேர்த்தீங்கனாலே அது டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது இத இந்த இந்த வார்த்தை ஒரு வேளை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதுன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல போட்டு அனுப்புங்க, எல்லாரும் கேட்கட்டும். மூணாவது ஆளு உங்க குடும்பத்துக்குள்ள வந்தாலே அது ஒரு டேஞ்சர். அது வந்து திருப்தியே இருக்காது, அவங்க கலகம் பண்ணி வைப்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அறிய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னாக்கா, இவங்க யாரு? அந்த ஸ்பிரிட் ஆஃப் பகுத்தறியக்கூடிய ஞானம் நம்மளுக்கு இருக்கணும். ஆஹ் அந்த ஞானம் இருந்தாதான் அவங்கள யாருன்னு புரிஞ்சுக்கினாதான் அதுக்கப்புறம் நீங்க உள்ள சேருங்க. அது யாரா இருக்கட்டும், உங்களுடைய அண்ணன் பிள்ளைங்களா இருக்கட்டும், அக்கா பிள்ளைங்களா இருக்கட்டும், உங்களுடைய பெரியப்பாவா இருக்கட்டும், பெரியம்மாவா இருக்கட்டும், சித்தப்பாவா இருக்கட்டும், சித்தியா இருக்கட்டும், இல்ல மாமா அத்தை யாரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் என்ன, ஆனா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய குடும்பத்தை ரொம்ப விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு வீட்டுக்குள்ள கலகம் பண்ணுகிறவர்கள் நிறைய பேர் பண்ணுவாங்க. நம்மளுக்கு தெரியாது, நல்லா பேசுவாங்க, ரொம்ப கன்சர்னா பேசுற மாதிரி பேசுவாங்க எல்லாத்தையுமே. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா நம்மளை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, நம்மளை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. யாராவது பாதிக்கப்பட்டிருப்பீங்க, கண்டிப்பா பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எனக்கு ஃபோன் கால் வரும் பாருங்க, பாதிக்கப்பட்ட. ஆனா நீங்க கொஞ்சம் உங்க ஞானத்தை யூஸ் பண்ணீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப்பே கர்த்தர் அப்படியே ஒதுக்கி வச்சிருவாரு, உங்க உங்ககிட்ட கொண்டு வர மாட்டார். தயவு செய்து இதை நீங்க ஞாபகம் வச்சுக்க மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஈகோவை நீங்க எடுத்து போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹ் ஒருவேளை பிள்ளைகளோடு கூட பேசாம இருக்கிறீங்க, ஒருவேளை உங்களுடைய கணவனோடு கூட பேசாம இருக்கிறீங்க, மனைவியோடு கூட பேசாம இருக்கிறீங்க, அவங்கள குற்றத்தையே கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாதீங்க. நம்மளும் நிறைய குற்றம் செய்யறவங்க, எல்லாருமே நல்ல குற்றம் செய்யறவங்க. ஆனா அந்த குற்றத்தை மன்னிக்கிற தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த குற்றத்தை பார்க்காம ஒரு ஈகோவை எடுத்து போட்டு ஒரு சாரி, ஒரு சாரி சொன்னாலே எல்லாமே முடிஞ்சிடும், எல்லா காரியங்களும் முடிஞ்சிடும். ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணுங்க. நீங்க அதை அதை நீங்க அதை அதுல இருந்து நீங்க வெளியே வாங்க. எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சகோதரியுடைய கதை தெரியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்யாணம் ஆன கல்யாணம் ஆன புதுசுல அவங்க ஜாஸ்தி சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. கணவன் வந்து கொஞ்சமா சம்பளம் வாங்கினாரு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, அவனுக்கு சம்பாதிக்க தெரியல, ஆறு மாசம் ஆச்சு, நீ விட்டுட்டு வந்துரு, உனக்கு இவ்வளவு சம்பளம் கிடைக்குது, நீ விட்டுட்டு வந்துரு, அவனை நீ விட்டுட்டு வந்துரு, அவன் எதுக்கு உனக்கு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சவ இந்த அம்மாவுக்கு அப்படியே பயங்கரமா ஈகோ ஆயிடுச்சு. ஐயோ நான் ஐயோ நான் இவ்வளவு பெரிய ஆளு, அவன் ஒண்ணுமே சம்பாதிக்க மாட்டான் அப்படின்ட்டு ரொம்ப இதாயிட்டு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. கணவனும் என்ன பண்றது, நான் கொஞ்சமா சம்பாதிக்கிறேன், நான் கொஞ்சமா சம்பாதிக்கிறனால என் மனைவி விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி எவ்வளவு நாள் அவர் காத்திருப்பாரு. அவர் கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, லீகலா பிரிஞ்சாங்க. அப்புறமா கடைசியில பாத்தீங்கன்னா அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இன்னைக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு அந்த அம்மா சொல்றாங்க, ஒருவேளை நான் அன்னைக்கு சகிச்சு போயிட்டு இருந்தேன்னா, மற்றவங்களுடைய வார்த்தையை நான் கேட்காம இருந்தேன்னா இன்னைக்கு என் கணவனோடு கூட நான் வாழ்ந்திருப்பேன். இன்னைக்கு அவரு லட்சத்துல சம்பாதி இருக்கிறாரு, நான் அதே நிலையில தான் இருக்கிறேன். நான் அன்னைக்கு நிறைய சம்பாதிச்சேன்னு நினைச்சேன், இன்னைக்கு அவர் லட்சத்துல சம்பாதிக்கிறாரு, அவர் கல்யாணம் ஆயிட்டு நல்லா இருக்கிறாரு. இன்னைக்கு நான் வேணும்னு நினைச்சா கூட என் வீட்டுக்காரர் என்கிட்ட வர முடியாது. இந்த மாதிரி கதைகளை நிறைய இருக்குது இந்த உலகத்துல. ஒருவேளை பாதிக்கப்பட்டிருப்பீங்கனாக்கா இந்த மாதிரி ஈகோவை பார்த்துட்டு இருக்கிறீங்கனாக்கா தயவு செய்து விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, தயவு செய்து அதை ஓரம் ஒதுக்கி வைங்க. யாரையும் பார்க்காதீங்க, மூணாவது ஆளை சேர்க்காதீங்க, அது தேவையில்லாத விஷயம். அதனால பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, பரஸ்திரீயினுடைய வாய் ஆழமான படுகுழி, ஆழமான படுகுழி. இப்படி வந்து நிறைய காரியங்கள் நமக்கு செய்யறவங்களுக்கு கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு இருக்குது, கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல் இருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்தில் உள்ளத்திற்குள் தைக்கும். விளையாட்டு மாதிரி பேசுவாங்க, நம்மளுக்கே ஒண்ணும் புரியாது, என்ன இப்படி எல்லாம் விளையாட்டு பேசுறாங்களே. ஆனா நான் சொல்றேன், இந்த இடத்துல கவலைப்படாதீங்க. ஆண்டவர்ட்ட ஜெபிக்கும் போது கர்த்தர் எல்லாத்தையும் மாத்தி போட வ-, வல்லவராய் இருக்கிறார். எசேக்கியேல் இரண்டாவது அதிகாரம் அஹ், ஆறாவது வசனத்துல சொல்லப்படுது, நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இருங்க, கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். கலகம் பண்றவங்க யாரு? கலக வீட்டார். அவங்க வந்து கலகம் பண்றாங்களா, அவங்க வீட்டுக்குள்ளே கலகம் நடக்கும். நீங்க அதை பத்தி கவ-, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கவலைப்படாதீங்க. அதாவது ஒருத்தரை பத்தி பேசிக்கிட்டு ஒருத்தரை பத்தி, அஹ், ஒரு, ஒரு குடும்பத்துல சமாதானம் இல்லாம பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்கள, அவங்கள கர்த்தர் வந்து சும்மா விட மாட்டாரு. அவங்க கலக வீட்டார், அதை கர்த்தர் நான் பார்த்துப்பேன்றார், பழிவாங்குதல் எனக்குரியதுன்றாரு. அதே மாதிரி ரோமர் ஆறா பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமாய் பிரிவினையையும் இடரலையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். பிரிவினையை உண்டாக்குகிறவங்களையும் கலகக்காரையும் நீ விட்டு விலகு என்று உனக்கு எச்சரித்து எச்சரித்து என்ன சொல்றாரு கத்த பவுலடிகளை சொல்றாரு, உனக்கு புத்தி சொல்கிறேன். கண்டிப்பா அவங்கள விட்டு விலகிதான் ஆகணும். எவ்வளவு நாளைக்கு இன்னைக்கு அவங்க அவங்கள உங்க வீட்டுக்குள்ளேயே சேர்த்து வச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்குள்ள கலகத்தை உண்டு பண்ணிட்டே இருப்பீங்க? அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இவங்க எங்க வீட்டுக்குள்ள கலகத்தை உண்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அதை செய்கிற தேவனாயிருக்கிறார். கண்டிப்பா அதை மாற்றி போட வல்லவராயிருக்கிறார். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒருவேளை நீங்க பிரிவினையில பாதிக்கப்பட்டிருப்பீங்களா? கொஞ்சம் யோசிங்க. உங்க பிள்ளைகளிட்டத்துல உங்களுடைய மாமனார் மாமியார், உங்களுடைய மாமனார் குடும்பங்கள், உங்களுடைய உங்களை எந்த குடும்பமா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, யார் இந்த பிரிவினையை கொண்டு வரா எங்க குடும்பத்துக்குள்ள? என் வேலையில யார் இந்த பிரிவினையை கொண்டு வரா? எனக்கும் என் பாஸுக்கும் நடுவுல யார் கலகம் முட்டுறா? டிசன்மெண்ட் ஆஃப் ஸ்பிரிட் நம்மளுக்கு வேணும். பகுத்தறியக்கூடிய ஞானம் வேணும். தயவு செய்து ஒருவேளை இந்த கள்ள தொடர்புகள் எல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கிறாங்கனாக்கா அதுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கணும். ஆஹ் அந்த கள்ள தொடர்புனால பயங்கர பாதிப்பு, அது மரணம் வரைக்கும் கொண்டு போய் செல்லும். அந்த கள்ள தொடர்புல இருந்து வெளியே வந்தாதான் நம்மளுக்கு நிம்மதியே இருக்கும். ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு இன்னொரு குடும்பத்தையும் ஆஹ் வழிகாட்டிட்டு நம்ம போக முடியாது. தயவு செய்து சொல்றேன், இந்த பிரிவினை உங்க குடும்பத்துக்குள்ள உங்க வாழ்க்கையில பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கனாக்கா தயவு செய்து இந்த ஜெபத்துக்குள்ளாக வாங்க, கலந்து கொள்ளுங்க. இந்த ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமான பிரயோஜனமானதாக இருக்கும். அஹ் நம்ம அனைவருமே சேர்ந்து கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்துல முக்கியமா எந்தெந்த குடும்பங்கள் எந்தெந்த நபர்கள் பிரிவினையினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஒரு விடுதலை தாங்க. மூன்றாவது ஆளு உள்ள வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு பாதிப்பை உண்டு பண்றாங்கனாக்கா, ஒரு கலகத்தை உண்டு பண்றாங்கனாக்கா, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அவங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. அவங்கள விட்டு விலகி இருக்கட்டும் ஆண்டவரே, அவங்கள விட்டு விலகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலை தாங்க இயேசப்பா. கணவனும் மனைவியும் பிரிந்து இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு உணர்த்துங்க, அந்த ஈகோவை விட்டு கொடுக்க அவங்களுக்கு உணர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பிள்ளைகளும் பேரண்ட்ஸும் பிரிஞ்சு இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கும் நீர் உணர்த்துங்க ஆண்டவரே. மூணாவது ஆளு குடும்பத்துக்குள்ளே உள்ள நுழைந்து பயங்கர குழப்பத்தை பண்ணி கொண்டிருக்கிறவங்களை கர்த்தர் விலக்கி போடுங்க இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஜெபம் அந்த வீடுகளுக்குள்ள கடந்து செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதை விலக்கி போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. அந்த மூன்றாவது நபர்கள் ஆண்டவரே வீட்டுக்குள்ளேயோ கணவன் மனைவிக்குள்ளேயோ வந்து ஆண்டவரே இயேசப்பா எதையுமே ஆக்கிரமிப்பு கொள்ள கொள்ள கூடாதபடி நீங்க காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே நல்ல சாட்சிகளை நாங்கள் கேட்க உதவி செய்யுங்க. எங்கெங்கெல்லாம் சாத்தான் பிரிவினை உண்டாக்கி வைத்திருக்கிறானோ அங்க நீ சமாதானத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபங்கள் ஒரு ஒரு இருதயத்துக்குள்ள கிரியை செய்யட்டும் அப்பா. இந்த ஜெபங்கள் அவங்களுக்குள்ள போகட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. நல்ல சாட்சிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Thank you so much. தொடர்ந்து இந்த பிரிவினை இந்த பிரிவினை டாக்கு உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தது என்றால் தயவு செய்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. என்னுடைய ஜெப ஜெப என்னுடைய number nine triple four two zero three six zero eight. God bless you all. Thank you so much.